கண்மணி என்னம்மா பண்ணுறீங்க? கண்மணி ரவுண்ட் அடிக்கிறது அதிகமாயிட்டே இருக்குங்க. எதுக்கு அப்படி பண்ணுறானே தெரியல. அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய விஷயங்கள் சைடில் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி பம்பரமாக கறங்கும்போது இதில் வால் வந்து இந்த வண்டியில் சம்டைம் இடிச்சிருது, தலை வந்து டம்முன்னு ஒரு சவுண்டு கேட்குது. இதில் மட்டும் இல்லைங்க, கதவுல, அப்புறம் அந்த த்ரெட்மில்லு, சேரு, டேபிள், எங்கேயாவது ஒரு பக்கம் அடி வாங்கிடுறா. உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. அதை எப்படி அவளை ஸ்டாப் பண்ண சொல்கிறதுனே எனக்கு தெரியல. கொஞ்சம் வித்தியாசமாகவே பண்ணுறாது. யாரையும் அதுவும் யாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க, அது அண்ணி, வீட்டுக்காரங்க, நான் யாராவது இருக்கட்டும், குழந்தைங்க ரவுண்ட் அடிக்கிறது ரொம்ப வேகமாக இருக்குது. அந்த ஆனந்தத்தில் அவளுக்கு வந்து அந்த ஒரு அடியும் கிடச்சிருது. ரொம்ப அந்த சவுண்டு கேட்ட உடனே நமக்கே கால் சப்போஸ் படியில் அடித்தாலோ கதவுல அடித்தாலோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி தான் நமக்கே இவ்வளோ பெயின் இருக்கும். நான் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனால் எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி அவள் இப்படி ரவுண்ட் அடிக்கிறத ஸ்டாப் பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் ப்ரூனோ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு பார்த்ததுலேருந்து இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறான், கொஞ்சம் கூப்பிட்டா வர்றான். காலையில் வந்து கிரேவி கொடுத்துருந்தேன், சாப்பிடவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிசன் தாங்க, சுத்தமாக மாத்திரையே கொடுக்க முடியலைங்க. வாய்க்குள்ளே போட போட துப்பிடுறான். அப்படியே எடுத்து எடுத்து இருமி இருமி அப்படியே வெளியில் ரிட்டன் அந்த மாத்திரையை கொண்டு வந்துடுறான். எம்டி ஸ்டொமக்கில் வந்து அவனுக்கு ஒரு டேப்லெட் இருக்குது, ஃபுட்டு கொடுத்த பிறகு ஒரு டேப்லெட் இருக்குது. ஆனால் வந்து கொடுக்கவே முடியலை அந்த மாத்திரையை. லிக்யூடு கொடுத்து அவ குடிக்கலை, அவன் குடிக்கலை பார்த்துக்கோங்க. கடைசியில் வந்து கொஞ்சோண்டு ஒரு கையளவுக்கு பெடிகிரி, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பெடிகிரி கொடுக்க வேண்டாம் அப்படின்னா. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா வேறு எந்த ஃபுட்டுமே அவன் சாப்பிட மாட்டேங்கிறான். ஏதாவது ஒரு ஃபுட்டு கொடுத்தா தான் அவனுக்கு மாத்திரை கொடுக்க முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சமாக பெடிகிரி கொடுத்தேன். ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் சாப்பிடவே இல்லை. யதார்த்தமாக அப்படி பார்க்குறேன், உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருந்துருப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த டேப்லெட்டை கொடுத்தாச்சுன்னா டேப்லெட் சாப்பிட மாட்டேங்கிறான். இப்போ ரெண்டு நேரமும் உள்ள மாத்திரையை அவன் சாப்பிடலையே, அப்போ எப்படி காய்ச்சல் குறையும், எப்படி கொடுக்குறதுனே தெரியலை. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு கொடுக்கறதுக்கு. பிடிச்சி வாயை திறந்து பிள்ளையும் நானும் மாட்டு நல்லா கொடுத்து பார்த்தாச்சு, சாப்பிடவே மாட்டேங்கிற. இல்லை ஃபுட்டுலையாவது மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரேவியில் காலையில் என்ன பண்ணேன், மிக்ஸ் பண்ணி ஒரு பாக்கெட் கிரேவி வேஸ்ட் ஆகிட்டு. ஏன்னா அதில் கொடுக்கும் அந்த மாத்திரையை மிக்ஸ் பண்ணி தான் நான் அதில் கொடுத்தேன். அவன் மோந்து பார்த்துட்டு போயிட்டான், சாப்பிடலை. என்ன பண்ணேன்னு தெரில. அதான் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, டாக்டர்கிட்ட போய் மாத்திரை சாப்பிடல, அந்த மாத்திரையை இன்ஜெக்ஷனாக போட முடியும்னா போய் போடலாமா அப்படின்னு போய் பார்க்கலாம் சாயங்காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நேற்றுக்கு பார்த்ததுக்கு நீ கொஞ்சம் நல்லா இருக்கான், நார்மலாக இருக்கான். இன்னைக்கு காலையில் கொஞ்சம் நேரம் கண்மணியோட கொஞ்சம் விளையாண்டான் பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சமாக பெடிகிரி சாப்பிட்டான் பார்த்தீங்களா, அதையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. இப்போதைக்கு அவன் சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த ஃபுட்டை அவன் சாப்பிட்டது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இங்கே பாருங்கள், ப்ரூனோட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சதும் வந்து நின்று பார்க்குறத பாருங்கள். கண்மணியை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எதுனாலும் சாப்பிட்ருவாங்க.
அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டாப்பாக எது கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்கன்னு வைங்களேன். என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. நம்மளும் வீட்டுக்குள்ளே இருந்து எதுவுமே சாப்பிட முடியாது. ஏன்னா உடனே அவளுக்கும் கொடுத்துடணும். பங்கு மட்டும் அவளுக்கு கொடுக்கல, அவ்வளவுதான், வீடே ரவுண்ட் அடித்து ஒரு வழி ஆக்கிடுவா. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்களா எப்படி ஜம்ப் பண்ணான்னு கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்கிறா, வெளியில் வர நேரம் ஜம்ப் பண்ண கையோடி அவள் என்ன செஞ்சாச்சு, படுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வர்றா பார்த்துக்கோங்க. நானும் அதை தடுக்கலை. ஏன் தெரியுமா, நம்ம தம்பி இப்படி இருக்கிறனால, ப்ரூனோ இப்படி இருக்கிறதுனால ப்ரூனோக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கட்டுமே, கொஞ்சம் விளையாடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வரும்போதெல்லாம் ஓகே விளையாடட்டும்னு விட்டாச்சு. அப்புறம் மழை இருக்குது பார்த்தீங்களா, மழை இருக்குது. நிறைய பேர் 1-2 பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, பிள்ளைங்க நனைவாங்களா வெளியில் இருக்கிறாங்களே அப்படின்னு. எந்த நனைய தண்ணியே உள்ளே வராதுங்க. பாருங்கள், மேலே சீட்லாம் போட்டிருக்கு, தண்ணியே வராது, சேஃபாக இருக்கிறாங்க பிள்ளைங்க. ஓகேவா? மழை தண்ணி வரும் பார்த்துக்கோங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு வழி எல்லாமே போயிடும். இந்த சைடு வழியே இந்த தண்ணி வந்து இந்த பக்கம் வராது. ஓகேவா? வெளி தண்ணி வரும், ஆனால் இந்த பக்கம் அப்படியே தண்ணி வெளியில் உள்ளாடி இப்படி போயிடும். அதனால் இந்த பக்கம் நனையவே நனையாது, அந்த பயம் வேண்டாம். ஓகேவா? இங்கே தான் சூப்பராக இருக்கான். சாரல் கூட வராதுங்க பாருங்கள், சாரல் கூட பிள்ளைங்களுக்கு அடிக்காது. சூப்பராக இதிலே படுத்துருவாங்க. அதுவும் நம்ம என்ன தான் பெட் போட்டு கொடுத்தாலுமே ப்ரூனோ பார்த்திங்கன்னா தரையில் தான் படுக்கிறான் பார்த்துக்கோங்க. அதை நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், என்ன தான் அவனுக்கு நான் பெட்டில் படுக்க வச்சாலும் அவன் அதில் படுக்கிறதே கிடையாது. நம்ம வீடியோ எடுக்கணும் நேரம் வந்து படுன்னு சொல்லும்போது மட்டும் நம்ம சொல்கிறதுக்கு வந்து படுத்துக்குவானே தவிர அடுத்த செகண்ட் அவன் எழுந்திரிச்சு போயிடுவான். ஃபுல்லுமே இந்த படியில் தான் படுத்துக்குவான். இந்த படியில் அந்த தரையில் அந்த மாதிரி தான் படுத்துக்குவாங்க. இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், இங்கே பாருங்கள் அவனோட டியூட்டியில் அவன் என்ன செய்கிறான், கரெக்டாக இருக்கிறான். ஆனால் நேற்றுக்கெல்லாம் அப்படி இல்லவே இல்லை. இன்னைக்கு காலையிலேருந்தே இந்த மாதிரி கொஞ்சம் என்ன செஞ்சிட்டான், வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான், வேடிக்கை பார்க்க. நேற்றுக்கு இருந்ததுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சரிங்களா? யாரும் பயப்படாதீங்க. இன்றைக்கும் நான் என்ன பண்ணுறேன், மாத்திரை சாப்பிடாதனால சாயங்காலம் இன்றைக்கும் ஒரு ஊசி போட்டுட்டு எப்படி இருக்கான்னு சொல்கிறேன். எல்லாருமே பிள்ளைக்கு சுற்றி போட சொன்னீங்க, கண்ணு பட்டிருக்கோம் அப்படின்னு. ஓகேங்க, சுற்றி போட்டுருவோம். சரியா? ஏன்னா நம்ம வீடியோவில் எல்லாமே காமிக்கிறது இல்லை பார்த்தீங்களா, அதனால தான் கண்டிப்பாக சுற்றி போட்டுறேன். ஏற்கனவே போட்டிருக்கேன், ஆனால் அடிக்கடி பண்ணுறதில்ல. ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒன் டைம் தான் பண்ணுறது. கண்மணி, இங்கே ஊரில் பார்த்தீங்கன்னா மழை அப்பப்போ மழை பெய்யுது, அப்பப்போ இப்போ சாரல் அடிச்சுக்கிட்டே இருக்கு. வீடியோவில் தெரியுதான்னு தெரில. சாரல், சின்ன சின்ன சாரல், துணி காயே போட முடியலைங்க. யாருக்கு ஊர்லெல்லாம் மழை இருக்குது, எந்தெந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தான் தெரியும் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, அந்த ஊரில் அப்போ மழையா அப்படிங்கிறது நாங்களும் பார்த்துக்குவோம். ஓகேவா? உங்கள் ஊரில் மழையான்னு. எங்கள் ஊரில் நல்ல மழை தான். ஓகேவா? ஓகே ஃபேமிலிஸ், நம்ம சாயங்காலம் பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அடுத்து என்ன ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.